ஒரு சபை இன்னொரு சபையை, நீங்கள் டிபிஎம்மா, நீங்கள் சிஎஸ்ஐயா, நீங்கள் ஆர்சியா, நீங்கள் பெந்தேகோசா, இப்படி பேர்களை வச்சு நமக்குள்ள பிரிவினைகள், போட்டிகள், பொறாமைகள். நாம் ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்று இயேசு ரத்தத்தை சிந்தினார். ஆனால் நாம் இன்னைக்கு பிரிவினைகளுக்குள்ள இருந்து கொண்டிருக்கோம். ஏதோ இந்த 40 நாட்கள் அவருடைய பாடு மரணங்கள் நினைவு கூறுவதற்காக கல்யாணம் பண்ண மாட்டாங்க, நல்ல கறி சாப்பிட மாட்டாங்க, பூ வைக்க மாட்டாங்க, எதை எதையோ கடைபிடிக்கிறதை விட உண்மையிலே இன்னைக்கு நம்ம எல்லாரையும் மன்னிச்சிட்டோமா? ஆண்டவர் சொல்ற, நீ கறி சாப்பிடாம இருக்கிறதுல எனக்கு 10 பைசா பிரயோஜனம் இல்லை, உனக்கு தான் 200 ரூபா 300 ரூபா லாபம், ஆனால் எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீ உன்னுடைய இருதயத்துக்குள்ள இருக்கிற அந்த கோபத்தையும் எரிச்சலையும் அந்த வைராக்கியத்தை தூக்கி போடு. இதுக்காக தான் நான் சிலுவையில் ரத்தம் சிந்தினேன். நீ பூ வைக்காம இருக்கிறதுக்காக நான் சிலுவையில் ரத்தம் சிந்தவில்லை. நீ கறி சாப்பிடாமல் இருப்பதற்காக நான் ரத்தம் சிந்தவில்லை. உன் இருதயத்துக்குள்ளே மாற்றம் வர வேண்டும். அல்லேலூயா. அப்போ இந்த நாள்ல இருந்து நம்ம எல்லாரையும் மன்னிக்க போறோம். அல்லேலூயா. சண்டை போட்டவனையும் மன்னிப்போம், சண்டை போடாதவனையும் மன்னிப்போம்.